என்னடா பேராண்டி, உங்க ஆத்தா எங்க? சமயக்கட்டுல இருக்காங்க. ஓஹோ, சமயக்கட்டுல இருக்காளா? என்னது இட்லியா? உங்க ஆத்தாவுக்கு இட்லியை தவிர வேற எதுவும் தெரியாது. வாய்க்கு ருசியா ஒரு ஆப்பம் ஊத்துவான், ஒரு தோசை ஊத்துவான், ஏன் குழி குழியா நல்லா குழிப்பணியாரம் ஊத்துவான். அதெல்லாம் ஏதாவது செய்யற, ஏதோ இட்லியை சுட்டு வச்சாடுறா, அதுவும் ஒரு நிமிஷத்துல வேலை முடியும்னு. இவளாம் ஒரு மருமவ.
கிழவிக்கு குசும்ப பாத்தியா? ம்.
வயிறு வேற கப கபன்னு பசி வந்துடுது. நேர நேரத்துக்கு இவ ஆக்குற சோத்தை திங்கிறது ஒண்ணு, பட்டினியா கிடந்து சாவுறது ஒண்ணு. என்ன பண்றது, உசுறு வாழணும்னா இவ ஆக்குறதெல்லாம் தின்னு தொலையணும்னு தலையெழுத்து.
மாமியார் வருது வருது, ஒன்றும் தெரியாத மாதிரி நின்றுக்குவோம்.
மருமகளே மருமகளே, என்னது மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு கணக்கா வச்சிருக்க? சும்மாவே அவன் மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு கணக்கா தான் இருக்கும், இதுல இன்னும் வேற. மருமகளே, என்னம்மா சாப்பாடு செஞ்ச?
இட்லி தான் சுட்டு வச்சிருக்கேன்.
இட்லியாம்மா? சரிம்மா சரிம்மா, அதாம்மா உடம்புக்கு நல்லது. டாக்டரே அதைத்தான் சொல்றாங்க, இட்லி சாப்பிடுங்கன்னு சொல்லி.
ம்.
என் மருமவ எங்களுக்கு ஆரோக்கியமான உணவு மட்டும் தான் சமைச்சு கொடுப்பான்னு எனக்கு தெரியும்.
பார்த்து ஆறிற போகுது, போய் சாப்பிடுங்க.
தூ, இதெல்லாம் மனுஷன் திம்பானா? என்ன பண்ணி தொலைகிறது? இவகிட்டெல்லாம் நடிச்சு தொலைய வேண்டிய தலையெழுத்தா இருக்கு இந்த ஒரு வா கஞ்சி குடிக்கிறதுக்கு. மாடி, நீ சாப்பிடலையாமா?
சாப்பிடணும் சாப்பிட.
நேர நேரத்துக்கு சாப்பிடுமா, உடம்பு பாரு எப்படி தட்டா இழைச்சு போச்சுன்னு.
ம்.
சரிம்மா, நான் போய் சாப்பிட்றேன். பையன் வர வரைக்கும் நீ பாட்டுக்கு சாப்பிடாம இருக்காது, சாப்பிடு.
ஆ சாப்பிட்டுக்கிறேன்.
நல்லா குந்தாணி மாதிரி பெருத்து போய் கிடக்குற, இவெல்லாம் தட்டாட்ட இழைச்சு போயிருக்கான்னு சொல்ல வேண்டிய தலையெழுத்தா இருக்கு. ஒரு வா கஞ்சி குடிக்க என்னென்னலாம் பிட்டு போட வேண்டியதா இருக்கு.
அடியே மாமியார் குந்தாணி, நான் கூட உன்னை என்னமோன்னு நினச்சேன்டி. ஆனால் நீ பெரிய தில்லாலங்கடி கேடிதான். இரு இரு, உன் பையன் வரட்டும், இன்னைக்கு அடிச்சு உன்னை அப்படியே துரத்த சொல்கிறேன்.
பேராண்டி, இதெல்லாம் மனுஷன் திம்பானாடா? இட்லியை சுடுன்னு சொன்னேன். பாரு, பாறாங்களை சுட்டு வச்சிருக்கா. யாரையாவது மண்டைய பொழக்கணும்னா இதை வச்சு ஒரே அடிதான் பட்டுன்னு போயிருவான்.
அடியே கொழுப்பு பிடிச்ச குந்தாணி, இருக்குடி உனக்கு இப்ப.
என்ன பண்ணி தொலைகிறது என் தலையெழுத்து இதெல்லாம் திங்கணும்னு. போயும் போயும் சீமையில் இல்லாத சிங்காரின்னு இவளை கட்டி வச்சா இது பெருத்த பண்ணி மாதிரி இதுக்கு பிடிச்சதா தான் செய்தே தவிர நமக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்குற.
ஏ அப்பாயி, நீ எங்க அம்மாவை இப்படி எல்லாம் பேசுற, எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா உன் கதி என்ன ஆகும்?
இது மட்டும் நீ வெளியே சொன்னு வச்சுக்க, உன் கதி இன்னைக்கே முடிஞ்சிடும். வாய மூடி சாப்பிட்றேன். அப்பா பல்லு வலிக்குதே பல்லு வலிக்குதே. பாறாங்கல் கணக்கா சுட்டு வைக்கும் போதே நினைச்சேன். ஐயா,
ஓவரா சீனு போடாத, அதே தானே நானும் சாப்பிடுறேன்.
போட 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 போட. இவனே ஹோட்டல்ல சுடுறாங்க இட்லி, அப்படியே வெள்ளை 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 வெள்ளைன்னு அப்படியே தலையில வைக்கலாம் போல இருக்கும் மல்லிப்பூ கணக்கா. உங்க ஆத்தாலும் சொல்றா பாரு இட்லி.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இருடி, அந்த இட்லியாலே உன் மண்டையை பொளக்கறேன்.
எனக்கு வர கோவத்துக்கு இந்த இட்லியை எடுத்து உங்க அம்மா மண்டையில விட்டேன்னு வச்சுக்க, ரெண்டு துண்டாயிருவா.
ஏமா, நாளைக்கு அசைன்மெண்ட் இருக்கு, எனக்கு 500 ரூபா காசு வேணும்.
எதுக்குடி 500 ரூபா?
என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் கேட்டாங்க, உங்க அப்பா கடை வச்சிருக்காருல்ல, நீ பாட்டி வையின்னு. அதுதான்.
ஐயோத்தி, பாட்டி வைக்க 500 ரூபாயா? எடுத்து அடிச்சேன்னு வையே. ஏடி, அந்த காலத்துல நாங்கெல்லாம் 5 ரூபா 10 ரூபாய்க்கு கூட எங்க அப்பா அம்மா கிட்ட காசு கேட்க மாட்டோம். நீ சொலைய 500 ரூபா கேட்கற? அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. ஆனாலுக்கு இந்த ஆசை சாக்லேட் வாங்கி தரேன், அதை தின்னுபிட்டு கொடுத்துட்டு போ. அதை விட்டுப்புட்டு காசு கேட்டுக்கிட்டு இருந்தா வெளுத்து போடுவேன்.
ஏம்மா, இன்னும் நீ எந்த காலத்துலமா இருக்க?
போய் எங்கிட்டு. 500 ரூபா வேணுமாம்ல, 500 ரூபா. உங்க அப்பா அப்படியே சம்பாரிச்சு என் கையில கட்டுக்கட்டா கொடுத்து வச்சிருக்காரு. கேட்டோன்னே எடுத்து நீட்டுறதுக்கு.
அடியே
அது இந்த மனுஷன் எங்கிட்ட இருந்து வந்ததுன்னு தெரியலையே. என்னங்க?
ஏய், உன் குடும்பத்தில் உள்ளவங்க பாவம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காசு கொடுத்ததுக்கு இன்னைக்கு போய் காசு கேட்டதுக்கு உன் குடும்பமே என்கிட்ட எப்படி பேசுறாங்க தெரியுமா? அந்த மொட்டை கிளவி, அந்த கிழட்டு சிரிக்கிக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும், என்னைய பார்த்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாளாமா?
என்னங்க சொல்றீங்க? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குதா?
ஆமாண்டி, நானு ஸ்பீடு வட்டி போடுறேன், மீட்டர் வட்டி போடுறேன், நடக்கிறதுக்கெல்லாம் வட்டி போடுறேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குமாமா. அப்படி கேக்குது தெரியுமா?
ஐயோ,
இல்ல உங்க ஆத்தாக்காரி வேற, நாங்க எங்க காசை தானே நீங்க கொடுத்தீங்க அப்படி இப்படின்னு பேசுறா. வட்டியும் தர முடியாம அசலும் தர முடியாதுன்றாங்கடி.
என்னங்க என்னங்க சொல்றீங்க? அது யாரு என்ன பண்ணனாலும் முத எனக்கு தானா?
நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நடிச்சுக்கிட்டு தெரியுறேன். நீ எட்டு விட்டு மிதிச்சேன்னு வையி.
என்னங்க இப்படி பண்றீங்க? அவங்க அப்படி சொன்னாங்கன்னா நான் என்னங்க பண்ணுவேன்?
இங்க பாரு, இனி நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. கிளம்பு, உங்க அப்பா வீட்டுக்கு போய் காசை வாங்கிட்டு வா. நீ கிளம்பு.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அங்கேயே நான் சண்டை போட்டுட்டு வந்துட்டேன்.
சண்டையை போடு, மண்டையை போடு, கொண்டையை கூட போடு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு என் காசு வேணும், எனக்கு என் காசு வேணும். நீ வெளியே போ, வெளியே போடி.
ஏங்க இப்படி பண்றீங்க?
உன் அப்பன் ஆத்தா அந்த மொட்டை கிளவி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன அம்புட்டு எகத்தாளமா பேசுறாங்க. நான் இனிமே நீ வீட்டுல இருக்க கூடாது, இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது. கிளம்பு, நீ வெளியே கிளம்பு.
ஏங்க இப்படி சொல்லாதீங்கங்க, என்னால போக முடியாதுங்க.
போக முடியாதா? உனக்கு வாயால சொன்னா புரியாது, உனக்கெல்லாம் கையால சொன்னாதான் புரியும். காலால சொன்னாதான் புரியும். ஆசோட வந்தா தான் நீ வீட்டுக்குள்ள வர முடியும், இல்லைன்னு வச்சுக்க அப்படியே உங்க அப்பா வீட்டுல காலை முழுக்க கடடி. போடி வெளியே போ.
அத்தே, நான் எங்கன்னு போய் யார்கிட்டன்னு காசு கேட்பேன்? ஏற்கனவே குடும்பத்தை பகச்சுக்கிட்டு வந்து உட்கார்ந்திருக்கேன். இனி நான் நடுத்தெருவுல போய் பிச்சை தான் எடுக்கணும். ஏன் இப்படி பண்றீங்க? காலை புடிச்சு கேட்கறேன், என்ன விட்டுருக்காங்க. ஐயோ, அவங்க காசு கொடுத்துருவாங்கங்க.
ஏ, உனக்கு இனிமே இதெல்லாம் இல்ல, நீ கிளம்பு, நீ கிளம்பு, என்ன வெளியே போடி, வெளியே போ.
அத்தே, பட்டக்ஸ் போச்சே.
நீ இருக்கு, இவ போய் அங்க உட்காந்து ஒப்பாரி வச்சா எப்படி காசு வட்டி முதல்ல வருதான்னு பாரு.
வாயா அசோக்கு, வா வா. உன் பொண்டாட்டி நல்லா மல்லிப்பூ மாதிரி இட்லி சுட்டுருக்காயா, நல்லா பஞ்சு பஞ்சா இருக்குது. வா வந்து சாப்பிடு வா.
ஆ சாப்பிடுமா, நான் அந்த கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிட்றேன்.
இந்த அப்பாய புரிஞ்சுக்கவே முடியலையே. நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசுது, அப்பாவையும் அம்மாவையும் பார்த்தோன்னே ஒரு மாதிரி பேசுது.
மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போறா.
அங்கிட்டு.
என்னடி ஆச்சு? ஆசையா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு புடிச்சா இப்படி பேசுற?
உங்க ஆத்தா கறி பண்ற வேலைக்கு நான் கொஞ்சிக்கிட்டா இருப்பாங்க.
என்ன ஆச்சு? எங்க அம்மா பாவம் அது பாட்டுக்கு செவனேன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
எவனேன்னு சாப்பிடுதா இல்ல வில்லங்கம் பண்ணிக்கிட்டு சாப்பிடுதான்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
என்னடி சொல்ற? பாவண்டி, அது வாயில்லாத புள்ள பூச்சி. மத்த மாமியார் மாதிரி என்ன அது உனக்கு கொடுமையாப்படுத்திட்டு இருக்கு?
அமைதியா இருக்கவங்க தான் 10 வீட்டுக்கு வெடி வைப்பாங்கல்ல. உங்க ஆத்தாக்காரி மொத்த சம்பளத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கா தெரியுமா?
அது கஷ்டப்பட்டு சம்பாதிக்குது, அது ஏதோ பண்ணுது. நான் தான் என் சம்பளம் மொத்தமும் உன் கையில கொடுக்குறேன்ல, அப்புறம் என்ன?
அது சம்பளத்தை வைக்கட்டும் இல்லை தூக்கிட்டு போய் வீசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா நான் அழிஞ்சு போகணுமா, இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுமா, 10,000 சேர்த்துக்கிட்டு இருக்கா உங்க அம்மா கறி.
ஏய், என்னடி சொல்ற?
நான் என்ன ராமாயணமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அந்த ஏத்த வீட்டுக்காரி இருக்கால அந்த சாந்தா கிழவி, அவளையும் இவ கூட்டிக்கிட்டு போய் ஏதோ சாமியார்கிட்ட அவ மருமவளை பிரித்து வெளியே துரத்தணும், அவங்க பையனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேயவி விட்டுருக்கா. அதுக்கு நம்ம மாமியார் தான் அங்கே பிள்ளையார் சொல்லியே போட்டது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, 10,000 சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்டா உங்கள் ஆத்தாக்காரியை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு பேய் ஏவி விட்டுன்னு.
என்னடி சொல்ற?
நான் என்ன சும்மாவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஏத்த வீட்டில் சரியான சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. உண்மையான அந்த பேயே வந்து சொல்லிருச்சாமா உங்க ஆத்தாக்காரி என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு. அப்புறமா உங்க ஆத்தா இந்த வீட்டுக்குள்ள விட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம ரெண்டு பேர்த்தையும் உண்டுலன்னு ஆக்கிடுவா. முதல்ல அவளை அடிச்சு இங்கேருந்து துரத்துறது தான் நல்லது.
நீ வா, என்னன்னு பாப்போம்.
ஐயோ, என் மருமக கறி சுடுற ஒரு இட்லி திங்கவே எனக்கு 1 மணி நேரம் ஆகும். இதில் வேற 5-6 இட்லியை வச்சு தட்டில் அடுக்கிட்டா. இதை திங்கிறதுக்குள்ள நான் பொட்டுன்னு போய் சேர்ந்துடலாம்.
அம்மா,
எப்பா எப்பா சொல்லுப்பா.
ஏத்த வீட்டுக்காரிய கூட்டிக்கிட்டு போய் ஏதாவது சாமியாரை பாத்தியா?
எத்த வீட்டுக்காரியா? யாருப்பா?
ஒன்றும் தெரியாத பாப்பா ராத்திரி போட்டாலாம் தாப்பா. இந்த மாதிரி நடிப்பெல்லாம் வேற கிட்டாவது வச்சுக்கோங்க, எங்க கிட்ட வச்சுக்காதீங்க சரிங்களா? ஏத்த வீட்டுக்கார கிளவிய கூட்டிக்கிட்டு போய் சாமியார்கிட்ட இருந்து அவ மருமகளை பிரிக்கணும் பேய் ஏவி விட்டதும் தெரியும். அதுக்கப்புறம் என்னைய இவர்கிட்ட இருந்து பிரிச்சு என்னைய அடிச்சு துரத்தணும்னு பேய் ஏவி விடுறதுக்கு 10,000 ரூபாய் சேர்க்கறதும் தெரியும்.
மருமகளே, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லி வச்சிருக்காங்கம்மா. நீ அதெல்லாம் நம்பிக்கிட்டு நீ என்னை தப்பா நினைச்சுக்காதம்மா.
போதுமா நீ நடிச்சது எல்லா வண்டவாளமும் தெரிஞ்சு போச்சு. ரொம்ப நீ நடிச்சுக்கிட்டு தெரியாத, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
வீட்டை விட்டு வெளியே போகணுமா? எப்பா ராசா, நான் இந்த வீட்டை விட்டு போனேன்னா நீ வருத்தப்படுவையா? உன்னைய பார்க்காம என்னால ஒரு நாள் ஒரு பொழுது கூட இருக்க முடியாதியா சாமி. உன்னைய விட்டுட்டு என்னால இருக்க முடியாதுடா.
இங்க பாருங்க, உங்க ஆத்தாக்காரி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தானா நான் என் பிள்ளைய கூட்டிட்டு போயிருவேன் சொல்லிவிட்டேன். உங்களுக்கு நான் முக்கியமா உங்க ஆத்தாக்காரி முக்கியமா? இப்பயே முடிவு பண்ணிருங்க.
எப்பா எப்பா எப்பா, மருமவளை அப்படி எதுவும் தாத்தா எதுவும் செய்யல சாமி. நீ என்ன புரிஞ்சுக்க சாமி, நான் உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன் சாமி.
போதுமா, எல்லா நடிப்பும் போதும். உன்னை ரொம்ப நாள் இங்க வீட்டுல வச்சது ரொம்ப தப்பா போச்சு. கொஞ்ச நாளைக்கு உன் புள்ள வீட்டுல போய் இரு. அப்படி இல்லையா நீ எங்கிட்டாவது போயிரு. இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லை, நீ கிளம்பு.
எப்பா என்னடா இப்படி சொல்ற, உன்னைய விட்டுட்டு?
எனக்கு என் புள்ளையும் என் பொண்டாட்டியும் தான் முக்கியம். நீ பேவைய ஏவி விட்டு என் குடும்பத்தையே அழிக்கணும்னு நீ கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். நீ கிளம்பு, நீ வெளியே போ.
எப்பா எப்பா
உன்னை ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், வெளியே பிடிச்சி தள்ள வச்சிடாத, போயிரு.
மருமவளே மருமவளே, இந்த அத்தைய அம்மாவா நினைச்சு மன்னிச்சமா. அத்தை எந்த தப்பும் பண்ணலடா. தங்கப்பிள்ளை, என் தங்கப்பிள்ளை.
உங்க தங்க புள்ளையும் வேணாம், தகர புள்ளையும் வேணாம், கிளம்பி போங்க.
ஏண்டா இப்ப முடிவா என்னடா சொல்ற?
நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னேன்.
அப்படியா? வெளியே போகணும் அவ்வளவுதானே? ஏய் மஞ்ச மண்டை, நீ நினைச்சதெல்லாம் காரியத்தை சாதிச்சுக்கணும்னு நினைக்காத. டேய் மொட்டை பயலே, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ ஏன் காலில் வந்து விழுந்து வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிடுவ. அன்னைக்கு வரேன்டா.
பாத்தீங்களாங்க இந்த கிழவிக்கு பேச்ச?
அட வாய மூடுறி. இத்தனை நாள் வரைக்கும் பொங்க முடியாம உள்ளுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு மொத்தத்தையும் கக்கிட்டே போயிடுறேன். ஏண்டி நீ எல்லாம் ஒரு ஆளு, பூசணிக்காவுக்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி ஒரு முகர கட்டை. நீ எல்லாம் பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு ஏன் நிலைமை.
ஏய் மாமியாரே,
அடைச்சி வாய மூடி. வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன மாமி யாரு? அத்தை யாரோன்ற மாதிரி ஆயிடுச்சுல. டேய் இந்த முட்டை போண்டா பேச கேட்டுக்கிட்டு இருக்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவளோட சுயரூபம் தெரியும். இன்னைக்கு நான் முதல்ல வெளியே போறேன், அடுத்து நீயும் வெளியே வருவ. வெளியே வந்துதான் தீரணும். வரும்போது வாடா, உருட்டுக்கிட்ட எடுத்து மண்டையை பொளந்துடுறேன்.
பாத்தீங்களாங்க எப்படி ரவுடி மாதிரி பேசுதுன்னு?
ஏய் என் ரவுடித்தனத்தெல்லாம் உள்ளுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்டி. இனி இருக்குடி உனக்கு என்ன அகதிக்கு நீ ஆளாக போறேன்னு பாரு.
நீ முதல்ல வெளியே போன்னு சொன்னேன்.
போறேன்டா மொட்டை, எதுக்குடா கத்துற? இவ ஆக்குற சோத்த தின்னுட்டு ரோசம் இல்லாம இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு வெளியே போய் நிம்மதியா சோத்து திங்கலாம்.
பாத்தீங்களாங்க உங்க அம்மாவுக்கு எம்பிட்டு கொழுப்புன்னு?
அட பொன்னான மனமே பூவான மனமே, வைக்காத புள்ள மேல பாசம், நீ வைக்காத புள்ள மேல பாசம். அட பொண்டாட்டி வந்ததும் பெத்தவதான் இன்னைக்கு கல்லாகி போனாலே இப்ப, அவ வீட்டை விட்டு துரத்தப்பட்டா இப்ப.
யாரை நம்பி நான் பிறந்தேன் போடா சொட்ட, என் புள்ளன்னு ஒன்ன பெத்தேன் பாரு அப்படா அப்ப. வீட்டை விட்டு நீயும் வெளியே வந்துடாத வந்துடாத, உன் மண்டை என்னைக்கும் என் கையால தான் ஒட்டையும்டா சொட்ட. என்னடி வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்க? உன் மகன் துரத்திட்டானா?
ஆமாண்டி, அந்த பேய் எல்லா வேலையும் காட்டி விட்டுருச்சடி. அது சரி, நீ என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஆமா, என்ன மாமா வச்சுக்கிட்டு என்ன துரத்தி போட்டான். அதுக்குன்னு ஒப்பாரி வச்சு மூலையில உட்கார சொல்றியா? எப்படி இருந்தாலும் அவங்கள வீட்டை விட்டு வெளியே தான் வருவாங்க. நம்மள மாதிரி பிள்ளைகளால கைவிடப்பட்டு நடு ரோட்டுக்கு வந்த பெத்தவள ஒண்ணு சேர்ந்து இது எல்லாம் ஒரு வழி பண்ணணும்டி. வாடி போவா.
என்னடி இம்புட்டு தைரியமா பேசுற? கையில 10 காசு இல்லையேடி.
ஏடி காசு கீசுன்னு அதை நீ கழுத்துல நகை நட்டுன்னு போட்டுருக்கல, அடங்க வச்சு திம்மாடி. வாடி போவா வாடி போவா.
இங்க பாருமா,
டேய் அப்பா, அம்மாவோட வெளியே துரத்திட்டேன்னு வருத்தப்பட்டு கூட்டிட்டு போலான்னு வந்தியா?
அதுக்கெல்லாம் ஒண்ணு வரல. நீ கழுத்துல காதுல கையிலன்னு போட்டிருக்குது எல்லாமே நான் வாங்கி போட்ட நகை. மொத்த நகையும் கழட்டி வச்சுப்புட்டு நீ அப்புறம் வெளியே போ.
பாவி சண்டால சிரிக்கி, இது வாயா இல்லை காவாயாடி. ஒரு நிமிஷத்துல இந்த நகையோட வெளியே போயிருந்தா கூட எதையாவது பண்ணி பொழைச்சிருக்கலாண்டி. வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம நகைன்னு சொன்ன சொன்ன அடுத்த நிமிஷம் நகையை கேட்டுக்கிட்டு வந்துட்டாண்டி. நீ எல்லாம் உருப்படுவியா?
நகையை கழட்டி கொடுத்துட்டு போன்னு சொன்னேன்.
போறேன்டா, போகாம இங்கே இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? கழட்டி உன் மூஞ்சில தூக்கி வீசுறேன், இருடா. ஆத்தி, நம்மள மாதிரி இவ்வளவு வீட்டை விட்டு வெளியே வராளே, கையில காதுலன்னு சொல்லி சொல்லின்னு நகையை போட்டிருக்காளே, இதை வச்சு எப்படியாவது ஒப்பேத்தி வாழ்க்கையை ஓட்டிடலான்னு பார்த்தேன். அதுக்கு அப்பா ஐயையோ, இப்ப என்ன பண்றது?
என்னடி உமா, உங்க அப்பன் நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிறது என்ன சங்கதி?
எனக்கும் என்ன தெரியும், எனக்கும் ஒன்றும் தெரியல. வாங்க என்னன்னு கேட்போம்.
ஏமாடி
அதான் அன்னைக்கே சண்டை போட்டு வந்தாச்சுல, மறுபடியும் எதுக்கு சும்மா சும்மா வரீங்க?
ஏமாடி, ஆயிரம் சண்டை வம்பா இருக்கலாமா? அப்பா நொந்து போய் வந்திருக்கேம்மா, எனக்கு ஏதாவது உதவி பண்ணுமா?
என்னாச்சு இப்ப எதுக்கு அழுவுறீங்க?
சொல்லுங்க என்னன்னு. ஏம்மா, உனக்கு உங்களுக்கு சீர் செஞ்சேன் இல்லம்மா, அது கையில காசு இல்லாம கடன் வாங்கிதான் செஞ்சேன். இப்ப வட்டி கட்ட கூட கையில காசு இல்லம்மா, ரொம்ப சிரமமா இருக்கு. ஏதாவது ஒரு உதவி பண்ணுமா?
உதவி பண்ணுனா முழு காசு கொடுக்கணுமா? எனக்கு செய்ய வேண்டிய சீரை தானேப்பா செஞ்சீங்க.
இல்லம்மா, நான் முழு காசெல்லாம் கேட்க வரலம்மா. இப்ப உங்க அக்கா வீட்டுக்காரர்கிட்ட வட்டிக்கு காசு வாங்கிட்டேம்மா. அந்த ஆளு ரோட்ல வச்சு மான மரியாதை வாங்குற அளவுக்கு பேசிட்டாமா. நானும் ஒரு வீடு விடல, எல்லா வீட்டையும் கதவை தட்டி பிச்சை எடுக்காத குறைதான். எல்லாரும் வீட்லயும் கேட்டு பார்த்துட்டேம்மா, ஒருத்தன் கூட உதவி செய்யறேன்னு முன் வரலம்மா. ஏதாவது பார்த்து இந்த மாசம் வட்டி கட்டுறதுக்கு மட்டும் ஒரு 5000 ரூபாய் காசு கொடுமா, எப்படியாவது நான் ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன்.
என்னங்க
இப்ப தெரியுதா மாமா யாரு யாருன்னு? என்னைக்கா இருந்தாலும் நான் கீழே இருக்கிறவன் அவன் பணக்காரன்னு எம்புட்டு திமிரு பேச்சு பேசுவீங்க. என்ன இலக்காரமால பாப்பீங்க. இப்ப உங்களுக்கு ஆபத்து நோய் உதவி செய்யறது யாரு? நானு தான். ஆனா ஆபத்து முடிஞ்சோன்னு என்னையவே காலை உதறி விட்டுருவீங்க. ஐயோ இல்ல மாப்பிள்ள, இந்த ஒரு தடவை மட்டும் உதவி பண்ணுங்க மாப்பிள்ள, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன் மாப்பிள்ள. ஒன்னும் அவன மாதிரி கொடுத்த காசை திருப்பி கேட்கற அளவுக்கு கேவலமான பரப்பு கிடையாது. எங்க அம்மா ஒன்னும் அப்படி என்ன வளர்க்கவும் கிடையாது. சரிங்களா? போனா போது, கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்கிறீங்க. 5000 தாரேன் வச்சுக்கோங்க. இனிமே வந்துட்டு அவன்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டு என்னைய கேவலமா நடத்துறது வைக்கிறது அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. சரியா? சரிங்க மாப்பிள்ள, நான் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேங்க மாப்பிள்ள. என்னைக்குமே ஆபத்துல உதவுற உறவு தான் முக்கியமா நல்ல உறவு. அதை விட்டுவிட்டு வசதியான மாப்பிள்ளைய ஒரு மாதிரியும் வசதி இல்லாத மாப்பிள்ளைய ஒரு மாதிரி நினைச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இப்படிதான் <laughs> கண்ணீர் சிந்த விடுவாங்க. சரிங்களா? என் பொண்டாட்டியும் என்னையும் எம்புட்டி கேவலப்படுத்துனீங்க. ஆனா இன்னைக்கு நாங்க தான் உங்களுக்கு உதவி செய்யறோம். உமா, இந்த காசை கொண்டு போய் கொடு.
ஆ சரிங்க. இந்தாங்கப்பா, இனிமேலாவது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சு நடந்துக்கங்க. அன்னைக்கு உங்க வீட்டுக்கு சீருக்கு வந்தப்ப கூட என்னைய தலை சீருக்கு கூட வெளியே தான் படுக்க வச்சீங்க. ஆனா அவங்களுக்கு மட்டும் வசதியான குடும்பம்னோனையும் அவங்களுக்கு பெட்டு ரூமு தனியாக கொடுத்தீங்க.
காசு இருக்கவங்கிட்ட குணத்தை பார்க்க முடியாது, காசு இல்லாதவங்கிட்ட எல்லாத்தையும் பார்க்கலாம். எடுத்துக்கிட்டு போங்க.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. இந்த இதை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். என்னைக்குமே நன்றியை நினைக்கிறவன் வாழலாம், நன்றி கேட்டவன் என்னைக்கும் கீழே தான். நீங்க எப்படியோ அது எனக்கு தெரியாது. சந்தோஷமா போங்க. ஏன் உட்காரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? போங்க போங்க.
மாமோய், நான் கூட உங்களை எப்படியோ நினைச்சேன் மாமோய். ஆனா நீங்க எம்பிட்டு நல்லவங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு.
அப்படியே என்னைக்கு மாமன் நல்ல வண்டியே. ஆனா உங்க அப்பங்காரன் தான் என் அம்மாவுக்கு சொத்து கொடுக்காம எங்களை அந்த மூளையில தள்ளி விட்டான். அதுக்குன்னு அவன மாதிரி நான் இருக்க மாட்டேன், சரியா? என் உடம்புலையும் நல்ல ரத்தம் ஓடுது, சரியா? வா உள்ள போவோம்.
ஆனா உங்களை தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கல்ல மாமோய்.
உங்க அப்பனா ஒரு ஆளு, அவன் என்னை புரிஞ்சுக்கிட்டு ஏன் 10 வீட்டுக்கு என்ன சோறா கொடுக்க போறாங்க, இல்ல 10 அவார்டுக்கு வீட்டுக்கு கொண்டு இறக்க போறாங்களா? வருவியா? வா வா.